தன்னுடைய ஒவ்வொரு சிந்தனையையும் கலை அணுகுமுறையும் மக்களுக்காகவே யோசித்தவர், மக்களுக்கு மக்களுக்காகவே வாழ்ந்தவர். அவருடைய சொந்த வாழ்க்கையிலையும் சரி, சினிமாவிலையும் சரி. இன்றைக்கி ரொம்ப வன்முறையான படங்கள் நிறைய வருது. கேட்டால் மக்களுக்காக நாங்கள் எடுக்கிறோம், மக்கள் விரும்புகிறாங்கன்றாங்க. ஆனால் உண்மையில் மக்களுக்காக படம் எடுத்த இயக்குனர் என்னுடைய அண்ணன் வி சேகர் அவர்கள்தான். இன்னைக்கு அவர் பண்ண படங்களுக்கான இடம் வெற்றிடமாகவே இருக்குது. நம்ம எப்பவும் வழக்கமாக சொல்லுவோம், ஒருத்தர் நம்மளை விட்டு போனால் அவர் இடத்தை யாரும் நிரப்ப முடியாதுன்னு. ஆனால் இப்பொழுது இந்த தருணத்தில் அவருடைய இடத்தை யாரும் நிரப்ப முடியாதுன்னு சொல்வது நூறு சதவீதம் உண்மையாக இருக்கிறது. குடும்ப படங்கள் இல்லை, குடும்ப சிக்கல்களை பற்றி எடுக்கின்ற இயக்குநர்கள் இல்லை, கதாசிரியர்கள் இல்லை. உண்மையில் அவர் மறைந்தது மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா நான் அவர் கூட ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். அவர் என்ன மாதிரியான ஆள்னு தெரியும், எவ்வளோ எளிமையான ஆள். சரி, அவருடைய வெற்றிக்கும் அவருடைய நடை ஐ மீன் அவருடைய நடத்தைக்கும் வந்து சம்பந்தமே இல்லை. மிக சாதாரணமாக அவர் எப்படி வந்து ஒரு அரசாங்க ஒரு சிப்பந்தியாக வந்தாரோ கடைசி வரைக்கும் அப்படி தான் இருந்தார். சிவப்பு சித்தாந்தத்தில் மிக மிக நம்பிக்கையுடையவர். எந்தெந்த இடத்துலலாம் வந்து அந்த சிவப்பு சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்த முடியுமோ அதை அங்கெல்லாம் பண்ணுவார், பேசுவார். அவர் சம்பந்தப்பட்ட எல்லா சங்கங்களுக்கும் மனமுவந்து அவர் வந்து பல கருத்துக்கள், ஆலோசனைகள், அது இயக்குநர்கள் சங்கமாக இருக்கட்டும், எழுத்தாளர்கள் சங்கமாக இருக்கட்டும், பட தயாரிப்பாளர்கள் சங்கமாக இருக்கட்டும், அவருடைய எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாருக்கும் எல்லாம் நன் நன்றாக அமைய வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு செயல்பட்டவர். உண்மையில் ஒரு நல்ல மனிதர், நல்ல இயக்குனர் எங்களை விட்டு போய்விட்டார். அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவர் எடுத்த படங்களின் அடிப்படையில் நாமும் படமெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அவரை இழந்து வாடுகின்ற குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் அவருடைய உதவி உதவியாளர்களுக்கும் ரசிகர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நடிகர் சமூகம் சார்பாகவும் நன்றி.
இயக்குனரை பார்த்தா கூட வந்து நீ எப்படி படம் பண்ணணும், நீ எப்படி இந்த திரையுலகத்தில் வாழணும், எந்த பிரச்சனையும் எப்படி எதிர்கொள்ளணும்னு கேட்காமலே அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு அக்கறை மிக்க மனிதர். அவருடைய மரணம் வந்து உண்மையிலே வந்து திரையுலகத்துக்கு பேரிழப்பு. இந்த மாதிரி படம் பண்ண இயக்குநர்கள்லாம் ரொம்ப குறைஞ்சி போயிட்டாங்க. வி சேகர் சார் இறந்தது மூலம் இன்னும் அது ரொம்ப குறைவாயிடுச்சு.
வி.சேகர் சாரும் நானும் கடைசியாக வந்து ஆர்கே செல்வமணி சாருடைய படத்துக்காக நகரியில் கதை விவாதத்தில் இருந்தோம். அந்த நான்கு நாட்கள் அவர் என் கூடயே தான் இருந்தார். என் கூட தான் சாப்பிடுவார், என் கூட தான் பேசுவார், என் கூட தான் குளிப்பார், வாக்கிங் போவார். அப்போது அவர்கிட்ட ஒரு என்னை பார்த்து சொல்லுவார், நீ ஏன் ரவி நடிக்க போயிட்ட, இவ்வளோ மெமரி பவர் இருக்குது உனக்கு, நான் ஆச்சரியப்படுறேன், ஒரு ஒன்லைனை வந்து எண்பது சீன் அப்படியே கடகடன்னு சொல்கிறேன், இந்த மாதிரி இயக்குநர்கள்லாம் இவ்வளோ மெமரி இருக்கிறோட ஒரு இயக்குனரை பார்க்கறது ரொம்ப அரிது, மெமரி தான் ஒரு இயக்குனர் ரொம்ப முக்கியம், நீ ஏன் நடிக்க போயிட்ட, நீ மறுபடியும் டைரக்ட் பண்ணுவா. இல்லை சார், நல்லா ட்ராக் நல்லா போயிட்டுருக்கு, போகட்டும், இருந்தாலும் நீ படம் பண்ணணும், நீ அதுக்கு தானே வந்த, நீ படம் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப அக்கறையோடு எனக்கு அட்வைஸ் பண்ண ஒரு நல்ல மனிதர். அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் அவரை இழந்து தவிக்கும் திரையுலக நண்பர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும், அவருடைய ஆன்மா இறைவனின் திருவடி நிலையில் இளைப்பாற எல்லாம் அல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.